நான் வருணே, சாப்பிட்டியா?
ஆ காலையில 8 மணிக்கே எந்திரிச்சிட்டேன். சரி, சிபி லீவா?
இது ரஃபேல் வாட்ச் கிடையாது. February 14 Valentine's டே தானே?
இல்ல, கவ் ஹக் டே.
ஓ,
சரி, ஷோக்குள்ள போயிருமா?
டீ குடிக்க போறேன்.
ஓ
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
Bro வாங்க, ஸ்கிரிப்ட் முடிஞ்சிருச்சு, டீலாம் அப்புறம் குடிச்சுக்கலாம்.
முடிஞ்சிருச்சா? சரி சரி, இதான் சாக்குன்னு டீ குடிச்சிட்டு வந்துடலான்னு போனேன்.
என்ன சம்பந்தமே இல்லாம பேசிக்கிட்டு இருக்காங்களே ரெண்டு பேரும் அப்படின்னு நீங்க பார்த்திருப்பீங்க.
ஆமா, அது என்ன அப்படின்றத உள்ள ஷோக்குள்ள வந்து டீட்டெயில்டா பார்ப்போம்.
ம் ம்
ஸோ இப்போ இந்த ஈரோடு கிழக்கு அந்த விஷயத்துக்கு வருவோம்.
ம் ஆ என்ன நடந்துட்டு இருக்கு?
என்ன நடந்துகிட்டு இருக்கு வரும்னு.
ஒரு பக்கம் வந்து எடப்பாடி தரப்பு வந்து சூறாவளி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ஆ
நேற்று வந்து அந்த ஆலோசனை கூட்டம் முடிஞ்சுது. முடிஞ்சோடனே வாங்க டீ சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு.
ஆம் ம்
ஒரு கடைக்கு போனார். திடீர்னு ஒரு பேக்கரிக்குள்ள நுழைஞ்சிட்டாரு.
ம்
எதிர்கட்சி தலைவர் வந்துட்டாரு அப்படின்னு ஷாக் ஆயிருப்பாங்க அப்படின்னு பார்த்தாங்க.
ஆ
ஆனா ஷாக் ஆகலை. ஏன்னா முன்னாடியே சொல்லி வச்சுட்டாங்களாம் அவர் வருவாருன்ட்டு.
ஓ ஓ ம்
முன்னாடியே சொல்லி வச்சதுனாலே என்னமோ தெரியல, ஒரே ஒரு டீ தான் போட்டு வச்சிருந்தாங்க. அது எடப்பாடி மட்டும் குடிச்சாரு. கூட வந்த செங்கோட்டையன் வேலுமணிக்கெல்லாம் டீ இல்லை. டீ குடிச்சிட்டு வந்து வெளியே வந்தாரு.
ஓஹோ
வெளியே வந்தோன்னா தென்னரசு வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டாரு. அண்ணே என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கண்ணே அப்படின்ட்டு எடப்பாடி காலில்.
ம் ம் ஆ
எடப்பாடி போதும் போதும் பழசெல்லாம் ஞாபகப்படுத்தாதீங்க அப்படின்னு வந்து அவரை எழுப்பி விட்டுட்டு வாங்க போவோன்ட்டு பிரச்சாரத்துக்கு போனாரு.
ஆ சரி.
இன்னொரு பக்கம் வந்து இவர் ஆர்பி உதயகுமார் இருக்கார்ல, அவர் தனியா வந்து பயங்கரமா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா, யாருக்கு?
இவருக்கு தான், தென்னரசுக்கு தான்.
அவருங்க தென்னரசுக்கு தானா?
ஆனா வந்து நமக்கு அண்ணன் வந்து எதிர்கட்சி துணைத் தலைவர் சீட்டை வாங்கி தரேன்னு சொல்லிட்டாருல, இறங்கி எப்படியாவது வேலை பார்க்கணுன்ட்டு அவர் தனியா நேத்து வந்து டீ போட்டாரு, ஜீன்ஸ் எல்லாம் அயன் பண்ணிட்டு இருந்தாருல.
ஓகே. ஆமா. ம் ஆமா, அயன் பண்றது ஜீன்ஸ் போய் அயன் பண்றாரு. ஜீன்ஸ் இருக்கிறதே வந்து டக்குன்னு எடுத்து போட்டு வரலாம் தான்.
அயன் பண்ண அதான் வந்ததை அயன் பண்ணிட்டு இருந்தாரு. அயன் பண்ணதுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து அவருக்கு போட்டியா வந்து அமைச்சர் மஸ்தான் என்ன பண்ணியிருந்தாருன்னா, பரோட்டாலாம் போட்டுக்கிட்டு இருந்தாரு.
ம் ஆ
பரோட்டா போட்டாரு, எக்ஸசைஸ்லாம் பண்ணாரு ஜிம்ல போய்.
ஓஹோ.
அமைச்சர் காந்தி வந்து வேஷ்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு, அதாவது வேஷ்டியை மடிச்சுக்கிட்டு, அதாவது கைத்தறி அந்த தொழில் பண்ணுவாங்கல்ல, அந்த இடத்துல இருக்கிற வேஷ்டியெல்லாம் ஒவ்வொன்றா மடிச்சு வச்சு வாக்கெல்லாம் சேகரிச்சாரு.
ம் ஆமா, அதாவது உங்களுக்கு ஓட்டு போட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டா, இந்த பரோட்டா தட்டுவோம், அயன் பண்ணுவோம், டீ போடுவோம், வேஸ்ட் மடிச்சு, அதுக்கேற்ப உங்களுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு எங்க கூட வந்து வேலைக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க மக்கள்.
ம் வேஷ்டியெல்லாம் மடிச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க மக்கள். சரி, ஓ.பி.எஸ் அந்த மனு வந்து நிராகரிச்சுட்டாங்க பாத்தீங்களா?
ஆமா, பாத்தீங்களா, அது நிராகரிச்சது ரைட்டு.
ம்
ஏன்னா எங்களுக்கு சின்ன வேணாம்னு அவரே ஒதுக்கிட்டாரு, அது ஒரு விஷயம்.
ஒதுங்கிட்டேன்.
ஒதுக்க வச்சுட்டாங்கன்னு வைங்களேன். ஆனாலும் இவர் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காருல்ல அந்த செந்தில் முருகன்றவர், அதுல வந்து இந்த முன்மொழிவுகள் அப்படின்னு இருக்கணும்.
ஆமா, அது ம் ம் ஓ
யாராவது ரெண்டு பேர் வந்து முன்மொழியணும். யாருமே முன்மொழிவே இல்லாம அவர் வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்காரு.
ஓ அப்ப பிளான் பண்ணியே, அதாவது நிராகரிச்சுட்டாங்க அதனால எங்களால போட்டியிட முடியலன்னு சொல்லிக்கலாம்னு பிளான் பண்ணி பண்ணியிருப்பார் போல.
ஆமா ஆமா, அவரை பார்த்தாலே இந்த எங்க நம்ம ஆட்டக்கார தம்பியை கூப்பிடுங்க அப்படின்னு இந்த தேல்பத்ரி சிங்ன்றவர்ல அந்த மாதிரி போய் அவர் மாட்டின போது தான் அவர் இருந்தார்.
ம்.
ரொம்ப பாவமா தான் இருந்துச்சு அவர் நினைச்சா.
ஆமா, ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருந்து வேற வந்திருந்தாராம். திரும்ப இப்ப போயிருப்பாரு லண்டனுக்குன்னு நினைக்கிறேன் செந்தில் முருகன்
அதேதான், போதும்னா உங்க அரசியலும் போதும் கட்சியும் போதும் அப்படின்ட்டு.
அப்படின்ட்டு போயிருப்பாரு.
ஆமா.
இன்னொரு பக்கம் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் உங்களுக்கு ஆதரவு தரோம், அதாவது ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ண ஈரோடுக்கு வரோம் பாஜகல இருந்து எல்லாரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், பிஜேபி வரேன்னு சொன்னோடனே எடப்பாடி தரப்பு கொஞ்சம் அப்செட் ஆயிட்டாங்க, ஐயோ ஜெயிச்சிருவோம்னு நினைச்சோமே.
நாங்க சார் நீங்க வராம இருந்தாலே நாங்க ஏதாவது பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம் சார் இருப்பாங்க.
ஆனா வந்து ஒரு ஆறுதலா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அறிமுக கூட்டத்துக்கு என்னால வர முடியாது அப்படின்னு அவங்களாம் அப்படியே பெருமூச்சு விட்டுருக்காங்க.
ம்.
ஏன்னா வந்து நான் இலங்கை போறேன், சிபி ராதாகிருஷ்ணன் வருவாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எப்பா.
ஆனா வந்து அடுத்தடுத்த நாள்ல நான் வந்து பிரச்சாரம் பண்ணுவேன்னு சொன்னோன்னா கொஞ்சம் திரும்பியும் ஒரு ஜெர்க்கா இருக்காங்க அதிமுக காரங்க.
ஓஹோ. ம்.
ஆனா வந்து இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு, திமுக வந்து பயந்து போயிருக்காங்களாம்.
பாப்போம். இவ்வளவு பயமா?
இப்போ கரண்டே போயிட்டு வந்துருச்சு.
பயம் சொன்னோன்னா கரண்டே கட் ஆகுதுப்பா.
ஆமா, என்ன சொல்லியிருக்காரு அண்ணாமலைனா, திமுக வந்து பயந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
எதனாலனா அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காங்கல்ல, அதனால இல்ல, அவரே அதை சொல்லல.
ஆமா.
என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி இடைத்தேர்தலை கண்டு ஒரு ஆளுங்கட்சி இவ்வளவு பயந்தது வரலாறுலே இல்ல, ஏன்னா அவ்வளவு அமைச்சர்களையும் இங்க இறக்கியிருக்காங்க, அவ்வளவு பயம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ஆமா. இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன் என்ன சொல்றாரு தெரியுமா?
என்ன சொல்றாரு?
இரட்டை இலையுடைய அந்த செல்வாக்கு இருக்குல்ல, அந்த சின்ன செல்வாக்கு, அது வந்து கடந்த 4 வருஷத்துல ஃபுல்லாத்தையும் சரிச்சுட்டாங்க.
ஆ. ம்ஹும்.
வந்து கட்டி காப்பாத்தின அந்த கோட்டையை வந்து ஃபுல்லா எடப்பாடி பழனிசாமி குரூப் வந்து எடுத்துட்டாங்க.
ம்.
இதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி கையில இந்த கட்சி எவ்வளவு நாளைக்கு இருக்குதோ அவ்வளவு நாளைக்கு அந்த சின்னத்துக்கு மரியாதை குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
என்ன ஒரு 5000 10,000 வாக்கு வாங்குவாங்க கூடுதலா, அதை தாண்டி அவங்க ஜெயிக்கலாம் முடியாதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல.
ம். ம். இன்னொன்னு சொல்லியிருந்தாரு பாத்தீங்களா, பிப்ரவரி 12ஆம் தேதி என்ன பண்ண போறாங்கன்னா, இவங்க இப்போ வாபஸ் வாங்கிட்டாங்கல்ல, கூட்டணியா எல்லாரும், அதாவது இவங்க கூட்டத்தை கூட்டி பேசி யாருக்கு நம்ம கட்சியில இருக்கவங்களாம் வாக்களிக்கலாம்னு அவங்களுக்குள்ளேயே ஒரு முடிவு எடுத்துக்க போறாங்களாம்.
ஆமா. ம். அடடா.
ஆனா என்ன முடிவு எடுப்பாங்க, யாருக்கு வாக்களிப்பாங்க? திமுகவே எதிர்க்கிறாங்க.
இது வினோதமா இருக்கு. இப்படி ஒரு டிஸ்கஷன் எந்த கட்சியும் நான் பண்ணதே இல்லை. இன்னும் ஆதரவு கொடுப்போம்னு சொல்லுவாங்க, ஆதரவு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க.
அதான் இல்ல, 1200 வாக்கு இருக்குல்ல, பொன்னான வாக்குகள் போன தடவை வாங்கியிருந்தாங்கல்ல.
அதை யாருக்கு கொடுக்கணும்ட்டு.
திமுகவையும் எதிர்க்கிறாங்க, அதிமுகவையும் இப்ப எடப்பாடி தரப்பையும் எதிர்த்துட்டு தான் இருக்காரு.
பிஜேபி நிக்கல.
நிக்கல. ஆனா தேமுதிக போன தடவை வழியே இல்லாம இவங்க கிட்டதான் வந்தாங்க கூட்டணிக்கு. இவங்களும் ஐயோ நிறைய சீட் இருக்கே யாரு கொடுக்கவும் தேடிட்டு இருக்கும்போது கரெக்டா வந்தாங்க தேமுதிக.
கரெக்டு.
அவங்க வேட்பாளர் வந்து நிக்கிறாங்க, ஆனந்த் வந்து நிக்கிறாரு தேமுதிக.
ஆமா. ம். சரி, என்ன இருந்தாலும் வந்து நம்ம பங்காளி மாதிரி தான் நீங்க, அதனால எங்க கொடுக்குறோம், முடிஞ்சா ஜெயிச்சுக்குங்க அப்படின்றாரு போல இருக்கு.
அவருக்கு ஒரு 1000 வாக்கு போட்டு விடுவோம். ம். ம்.
ம். வருண், சிபி லீவான்னு கேட்டல்ல, அதுக்கு இப்ப பதில் சொல்லுவோம்.
ம். ம். ஆமா சொல்லலாம். ஏன்னா காய்ச்சல்லாம் வந்து வைரஸ் காய்ச்சல் வந்து பயங்கரமா பரவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, கரெக்டு.
அவருக்கு காய்ச்சல் இல்லைன்னா கூட அந்த இருமல், தொண்டை வலிலாம் இருக்குன்னு சொன்னாரு.
ஆமா
அதனாலதான் லீவு. ஆனா வந்து நம்மளும் கவனமா இருக்கணும்.
ஆமா, எங்க திரும்பினாலும் யார் வீட்டுக்கு போனாலும் சரி, ஆபீஸ்ல எந்த பக்கம் திரும்பினாலும் சரி, எல்லாம் இரும்பிக்கிட்டே இருக்காங்க.
ம். ம்.
எப்ப பரவுது, எங்க இருந்து பரவுது எதுவுமே தெரியல.
ம்.
கவர்மெண்ட் வந்து சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இந்த கிளைமேட் சேஞ்சுனால இந்த குளிர் வந்து இந்த வருஷம் வந்து வழக்கத்தை விட கொஞ்சம் அதிகமா இருந்துச்சு, ரொம்ப நாள் நீடிச்சிட்டு இருந்துச்சு.
ம்.
அதனால இந்த கொசுக்களுடைய ஆயுள் காலமும் கொஞ்சம் நீட்டிச்சிருக்கு. அதனால வந்து இந்த காய்ச்சல்கள்லாம் பரவுது ஸோ அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அவங்களே வந்து ஒரு சுற்றறிக்கை விட்டுருக்காங்க.
ம். ம். ம்.
கொஞ்சம் வந்து எல்லாரும் கோல்டு ஏதாவது வந்துச்சு அப்படின்னா உடனடியாக ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்துக்கோங்க, ஸோ கொஞ்சம் டைம்லாம் தாழ்த்தி பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி அறிவுரை வந்து கூறியிருக்காங்க.
ஆமா. ஸ்டார்டிங்ல அந்த கவ் ஹக் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம்ல, மத்திய கால்நடை அமைச்சகம் என்ன சொல்றாங்கன்னா, பிப்ரவரி 14ஆம் தேதி வந்து கவ் ஹக் டேவா கொண்டாடுங்க அப்படின்ட்டு இருக்காங்க.
ம் ம்
இனிமே வேலண்டைன்ஸ் டே எல்லாம் கிடையாது, அது கவ் ஹக் டே தான் அப்படின்னு சொல்லி பிஜேபி ஆதரவாளர்கள்லாம் வந்து கிளம்பியிருக்காங்க.
அதாவது பாருங்க, அவங்களுக்கு வந்து மனுஷங்களை வந்து காதலிக்கிறது பிடிக்கவே இல்லை அவங்களுக்கு.
ம்.
அனிமல்ஸை வந்து நீங்க காதலிங்க அப்படிங்கிறாங்க.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து நம்ம ஊர்ல அந்த கலாச்சாரம் ரொம்ப காலமாவே இருக்கு. ஏறு தழுவுதல் இருக்கு.
இருந்துகிட்டு இருக்கு.
நம்ம கால்நடைகள்லாம் அவ்வளவு இதுவா பண்ணுவாங்க, எல்லாம் அன்பா இருப்பாங்க.
ம் ம்
இது வந்து இப்ப இவங்க ஏதோ புதுசா சொல்லியிருக்காங்க.
ஆமா
இந்த ஐடியா வந்து யாரு சொல்லியிருப்பா? ஒருவேளை அந்த 4 ஆடு 5 மாடு வச்சிருக்கேன்னார்ல ஒரு விவசாயி, அவர் எதுவும் கொடுத்திருப்பாரோ?
ஆமா, அவர் கொடுத்திருப்பாரு. இன்னொன்னு தெரியுமா, அந்த அமைச்சகத்துல வந்து இணையமைச்சர் யாரு தெரியுமா?
ம். ம். யாரு?
நம்ம எல்முருகன் தான்.
அவர் தானா? ஆனா அவர் வழியா இவருக்கு பாஸ் ஆயிருக்க வாய்ப்பு இல்ல.
வாய்ப்பு இல்லை.
ஏன்னா 2 பேருக்கும் ஏதோ இதுன்றாங்க.
இல்ல, இந்த விஷயத்துல பசு விஷயத்துல வந்து எல்லாம் காமனா தான் இருப்பாங்க பிஜேபியில. ஸோ அதனால வந்து அவரை
ஓஹோ! அதனால வந்து மாடை வந்து கொண்டாட சொல்லியிருக்காங்க. ஆனா என்னன்னா, யாராவது தெரியாம போய் மாடுகிட்ட பழக்கம் இல்லாதவங்க போய் கட்டி பிடிச்சாங்கன்னா ஒரு உத விடும், ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஆமா ம் ஜாக்கிரதையா இருங்க. ம்
ஆமா. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, பசுக்களை கட்டி பிடிக்கும் போது அந்த உணர்ச்சி பொங்குமா, மகிழ்ச்சி பெருகுமா அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இவங்க தானே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி குஜராத்ல இருக்கவங்களாம் கோமியம் குடிங்க காய்ச்சல்லாம் சரியாயிடும் அப்படின்னாங்க.
ம் கொரோனாவே போயிருந்தாங்க.
ஆமா.
இதெல்லாம் நம்பி கொரோனா இது கோமியம் குடிச்சிட்டு இருந்தா என்ன ஆகுறது?
குடிச்சிட்டு இருந்தீங்களா?
இல்ல இல்ல, குடிச்சிட்டு இருந்தால் என்ன ஆகிறது?
ஓ! குடிச்சிட்டு இருந்தா என்ன ஆகுறதுங்கிறீங்களா? என்ன ஆகுறது? குடிச்சு பார்த்தாதான் தெரியும்.
அந்த மாதிரிதான்.
அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
ரைட்டு.
அப்படியே பசு, பால் இதெல்லாம் பத்தி பேசும்போது, பால்வளத்துறை அமைச்சர் இருக்கார்ல ஆவடி நாசர், அவரோட பையன் அசீம் ராஜாவை வந்து இந்த ஆவடி மாநகர் செயலாளர் அப்படிங்கிற பதவியிலிருந்து நீக்கிட்டாங்க திமுக தலைமை.
ஆமா.
இது ஒரு அதிரடி நடவடிக்கை தான்.
ஓஹோ.
ஏன்னா அமைச்சரோட பையன் அவரை வந்து நீக்கியிருக்காங்க. என்னன்னா, இவர் அமைச்சர் ஆனார்ல நாசர், அப்பவே வந்து என்ன பண்ணியிருக்காரு, அந்த ஆவடி மாநகராட்சி பணி நியமன குழுவுக்கு வந்து இவரை வந்து தலைவராக்கியிருக்காரு தன்னோட மகனை.
ம் சரி சரி.
அதுக்கடுத்து வந்து அந்த மாநகர செயலாளர் பதவியும் அவருக்கு போயிருக்கு.
ம்
மாவட்ட செயலாளர் யாருன்னா திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் இவர் தான், ஆவடி நாசர் தான்.
ம் ம்
எல்லா பதவியும் அவங்க குடும்பத்துக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க. இன்னொன்னு அசீம் ராஜா தான் ஃபுல் மாவட்டத்தையும் கண்ட்ரோல் பண்றாரு.
ஓஹோ.
எல்லா பொறுப்பையும் வந்து காசு வாங்கிட்டு போட்டு கொடுக்குறாரு. இன்னொன்னு டெண்டரை வந்து நம்ம கட்சிக்காரங்களுக்கே கொடுக்காம அதிமுக அந்த முன்னாள் எம்எல்ஏ அலெக்சாண்டர் இருக்கார்ல, அவரோட உறவினருக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு.
ம் ம் ஆமா. ஓ,
ஆவின்ல வந்து வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பண மோசடி எல்லாம் பண்ணியிருக்காருன்னு இதெல்லாம் யாரு குற்றம் சாட்டுறாங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டத்துல இன்னொரு அணி இருக்கு திமுகலே, அவங்க வந்து ஆவடி நாசருக்கு எதிராகவும் அவர் பையனுக்கு எதிராகவும் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஓஹோஹோ.
ஆனா என்னன்னா, அந்த ஒரு நாள் வந்து இந்த மொழிப்போர் தியாகிகள் இதுக்கு வந்து ஏற்பாடுக்கு போயிருந்தார்ல அந்த விழாக்கு, அப்பதான் வந்து கல்லெல்லாம் விட்டு அடிச்சார்ல, அதுக்கு அடுத்த நாள் தான் வந்து அவர் பையனுக்கு வந்து இந்த ஒரு ஆப்பு வந்து அடிச்சிருக்காங்களாம் திமுகல இருந்து.
ஆமா, கல்லெல்லாம் எடுத்து அடிச்சாரு. கல்லு அங்க போய் விழுந்திருக்கு போல இருக்கு.
கல் அங்க போய் விழுந்திருக்கு, கல்லா விட்டு அடிக்கிறீங்கன்ட்டு. அடுத்த நாள் அந்த விழாக்கு முதல்வர் வந்தப்ப ஒரு பெரிய ஃபைலை எடுத்துட்டு போய் ஆதாரங்களோட வந்து அசீம் ராஜாவை பத்தி கொடுத்துட்டாங்களாம்.
ம்.
கொடுத்தோன்னே என்னன்னா, ஐயோ என்ன இப்படி ஆயிடுச்சுன்ட்டு அதுக்கப்புறம் தலைமை வந்து அதெல்லாம் விசாரிச்சுதான் வந்து நீக்கிட்டாங்களாம் அவரை அந்த பொறுப்புல இருந்து.
ஓஹோ. ம்.
இப்ப அந்த பொறுப்புக்கு ஆவடி மாநகர செயலாளர் சன் பிரகாஷ் அப்படின்னு ஒருத்தரை வந்து நியமிச்சிருக்காங்க.
ஓஹோஹோ. இன்னைக்கு சேர் கொண்டு வராததுக்கே வந்து கல் ஓட்டு அடிச்சவரு தன்னுடைய பையனுடைய சீட்டே வந்து பறிக்கப்பட்டுருச்சு.
ம். ம். ம்.
கோவரோட பாறாங்கல தான் எடுப்பாரு அவரு.
பாறாங்கல்ல ஏதாவது எடுத்துருவாங்க. ஆமா.
கேரளாவுல இந்தியாவிலேயே முதல் முறையாக மூன்றாம் பாலின தம்பதி ஒருத்தவங்க வந்து வெற்றிகரமா அவங்களுடைய குழந்தைய வந்து பெற்றெடுத்திருக்காங்க.
ம்.
ஸோ கேரளாவை சேர்ந்த ஜியா பாவல் ஜஹாத் இவங்க ரெண்டு பேரும் வந்து திருநங்கை திருநம்பி.
ம். ம்.
ஸோ வரலாற்றுலேயும் முதல் முறையா ஒரு திருநம்பி அப்படிங்கிறவர் வந்து ஒரு குழந்தை வந்து வெற்றிகரமா வந்து பெற்றெடுத்திருக்காங்க.
ம்.
ரொம்ப புது விஷயம் நமக்கு. இன்னொன்று அதே நேரத்துல ஒரு மாற்றத்துக்கான ஒரு முதல் படியா வந்து இதை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
ம்.
என்ன குழந்தை பிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்போதைக்கு வெளிப்படுத்தலை, நாங்க கொஞ்ச நாள் கழிச்சு சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இருந்தாலும் இது வந்து அந்த மூன்றாம் பாலின அந்த சமூக மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையை வந்து ஏற்படுத்தியிருக்கு.
ம்.
சமூகம் வந்து அவங்கள வந்து நல்லபடியா வந்து வரவேற்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ம். ஆமா, அந்த வைரல் தம்பதிகளுக்கு வந்து வாழ்த்துக்கள் குமிஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்மளும் வாழ்த்து சொல்லிக்கலாம்.
கரெக்ட். ஆமா.
அப்படியே அந்த கேரளால இருந்து அப்படியே கோவைக்குள்ள வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பார்டர் வழியா கோவையில என்னன்னா 19ஆம் தேதி திரௌபதி முர்மு இருக்காங்களே நம்ம குடியரசுத் தலைவர், அவங்க கோவைக்கு வரலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ஆமா. ஓகே.
18, 19 அவங்க தமிழ்நாட்டுக்கு வராங்க.
ம்.
18ஆம் தேதி மதுரையில வந்து மீனாட்சி அம்மன் கோயில்ல தரிசனத்தை முடிச்சுட்டு 19ஆம் தேதி வந்து அந்த ஈஷா யோகா மையத்துல சிவராத்திரி நிகழ்வுல வந்து கலந்துக்க போறாங்க அப்படின்னு வந்து ஒரு தகவல் வந்திருக்கு.
ஓகே. ம். ஓஹோ.
கலந்துக்க போறாங்களாம்.
ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தோம் ஏன் நாங்க மாத்தி மாத்தி பேசுறோம் அப்படிங்கிறத பின்னாடி வந்து சொல்றோம் அப்படின்ட்டு அந்த நியூஸுக்கு வந்தாச்சு.
ம். ம்.
ஆமா, என்னன்னா நாடாளுமன்றத்துல பிரதமர் மோடி பேசுறாரு. பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன் அதானி பத்தி நிறைய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, மோடியோட ஃப்ரெண்டு அவர் தான் காப்பாத்திக்கிட்டு இருக்காரு, அவங்க மேல இருக்கிற குற்றச்சாட்டுகளை விசாரிக்கணும்ட்டு ஏகப்பட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தல்களை வந்து போராட்டமாவே செஞ்சிட்டு இருக்காங்க எதிர்கட்சிகள்.
ம்.
அதை பத்தி எல்லாம் பேசுவாரு அப்படின்னு பார்த்தோம்னா கரெக்டா அதை மட்டும் விட்டுட்டு மத்த எல்லாத்தையும் வந்து பேசியிருக்காரு.
ம். ஆமா, அவர் பேசினதுல அதானிங்கிற வார்த்தையே இல்ல.
வார்த்தையே இடம் பெறல.
ம்.
என்ன சொல்லியிருக்காருன்னா, 140 கோடி இந்தியர்கள் தான் என்னுடைய குடும்பம், அவங்களுடைய ஆசீர்வாதம் தான் என்னுடைய கவசம், நீங்க பேசுறதெல்லாம் அந்த கவசத்தை துளைக்கவே துளைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகாபாரத ரேஞ்சுக்கு பேசியிருக்காரு.
ம். ம்ஹும். ம். அதான் எதிர்கட்சிகளை பார்த்து தான் பேசினாரு. அந்த 140 கோடியில எதிர்கட்சிகளும் வந்துருவாங்கல்ல.
எதிர்கட்சியில வந்துருவாங்க. அப்ப 140 கோடி நீ நானும் தான் போறோம்.
சரி. நான் எல்லாரும் தான் வருவோம். சரி, எது?
இப்ப நம்மளும் எனக்கு என்ன டவுட்னா, இப்ப நம்மளும் ஒரு குடும்பமா சொத்தை சரிபாதியால பிரிக்கணும், அது என்ன அதானிக்கு மட்டும் கொடுக்கறது?
ம். அதானே.
இது சரி வராது.
100 உங்க குடும்பம் தானே, எங்களுக்கும் பார்த்து ஏதாவது பண்ணுங்க. நிறைய மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ஆமா.
உங்க குடும்பத்துல இருக்கிற நிறைய மக்கள் கஷ்டப்படுறாங்க, பார்த்துட்டு இப்படி அமைதியா இருக்கலாமா
குடும்பம்னா கஷ்ட நஷ்டம் இருக்குதான் செய்யும், அதெல்லாம் பொறுத்துட்டு தானே கழுதி போகணும் அப்படிங்கிற.
அப்படின்னு சொல்லிடுவாங்கல்ல.
ஆமா, அப்படி சொல்லிடுவாங்க.
இன்னொன்னு சொல்லியிருந்தாரு பாத்தீங்களா, என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அவரா செதுக்குனதுன்னு வந்து சொல்லல, இன்னொரு இதுவும் சொல்லியிருந்தாரு. அதான் இதுன்னு சொல்லியிருந்தாரு, நாட்டுக்காக அர்ப்பணிக்கிறேன், நாட்டுக்கான எதிர்காலத்துக்காக அர்ப்பணிச்சிருக்கேன்லாம் வந்து சொல்லியிருந்தாரு.
ஒவ்வொரு நொடியும் நாட்டுக்காக. ம். ஓஹோஹோ.
இன்னொன்னு அமலாக்கத்துறையை வச்சு ஏதோ கலாய்ச்சிருந்தாரு.
ஆமா, என்னன்னா எதிர்கட்சிகள் வந்து 2019 தேர்தல் முடிவு வந்ததுக்கு அப்புறமாவது ஒன்றிணைவாங்கன்னு நினைச்சேன். ஆனா அதுக்கப்புறமா அவங்க அப்படியே தான் இருக்காங்க, பிரிஞ்சு பிரிஞ்சு. இப்ப வந்து இந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் அமலாக்கத்துறை இருக்கு இல்லையா, அதுதான் வந்து இவங்க எல்லாரையும் ஒன்னா இணைச்சிருக்கு. எல்லாருமேலையும் கேச போட்டோம்ல,
எல்லாருமே எல்லார் வீட்டுக்கும் ரைடு வர்றதுனால ஒன்னா இருக்காங்கிற மாதிரி அவரு சொல்றாரு.
ஒன்னா இருக்காங்க. ஆமா.
ஆனா அப்ப கூட ஒன்னா இருக்க மாதிரி தெரியல.
ம்.
ராகுல் காந்தி ஒரு பக்கம் இருக்காரு, இவர் கெஜ்ரிவால் வந்து தனியா தான் போயிட்டு இருக்காரு, மம்தா தனியா போயிட்டு இருக்காங்க, இங்கிட்டு கேசிஆர் தனியா போயிட்டு இருக்காரு.
ம். ம். ஆமா,
இவங்க ஒன்றிணைவாங்களாங்கிறது 2024 கொஞ்சம் முன்னாடி தான் வந்து தெரிய வரும்.
கரெக்ட். நீங்க
சரி, அதானி விவகாரத்துக்கு வருவோம். ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காரு, அவர் மக்களவையில் அவர் பேசினாரு, பட் ஆனா அதானியை பத்தியே பேசல, இதுக்கு அது பதில் இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் பேசியிருந்தாரு.
ம்.
நாங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் எதுவுமே சொல்லல.
கரெக்டு.
ஒருவேளை அதானி அவரோட ஃப்ரெண்டா இல்லைன்னா இந்நேரம் நடவடிக்கை எடுத்திருப்பாரு. அவர் ஃப்ரெண்டுங்கிறதுனாலதான் வந்து காப்பாத்துறாரு, அது தெளிவா இப்ப தெரிய வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு ராகுல் காந்தி.
ம். ஓஹோ, சு வெங்கடேசன் அதே தான் சொல்றாரு. சு வெங்கடேசனும் அதானி சொன்னதே இவரும் சொல்றாப்புல.
ம். ம்.
ஏன் அதானி மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சோம்னா நீங்க வந்து இந்தியா மேல வந்து போர் தொடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் தேசிய கொடிக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டாரு.
ம். ம்.
அதே மாதிரி பிரதமர் மோடி அதே தான் சொல்றாரு, இந்தியா மேல வந்து இவங்க வந்து சேற்ற வரி வந்து வீசுறாங்க அப்படின்ற மாதிரி.
ம்ஹும்.
ஸோ இதுலயே தெரியல, ரெண்டு பேரும் ஒரே ஸ்கிரிப்டை தான் வந்து படிச்சுட்டு இருக்காங்க, அதே டெய்லர் அதே வாடகைன்ற மாதிரி அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
பிரதமர் மோடி என்ன சொல்றாரு, நீங்க எவ்வளவு வேணா நீங்க சேத்த வாரி வீசுங்க, அவ்வளவு சேத்துலயும் நாங்க வந்து தாமரை வந்து மலர்ந்து காட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ. தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அது இன்னைக்கு மாநிலங்களவையில வந்து அதை பேசியிருக்காரு. ஆனா அந்த அதானி விவகாரத்துல அந்த ஹிண்டன்பர்க் அறிக்கையை வச்சு சில மனுக்கள் போட்டிருந்தாங்க உச்சநீதிமன்றத்துல, இதை விசாரிக்கணும் இந்த குற்றச்சாட்டுகள்னு.
ஆமா. ம்.
அந்த மனுக்களை விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் வந்து ஏத்துக்கிட்டு இருக்கு இன்னைக்கு.
ஓகே. அது மட்டும் இல்ல, ஹிமாச்சல பிரதேஷ் அங்க வந்து காங்கிரஸ் ஆட்சி இப்ப சமீபத்துல வந்துச்சு இல்லையா, அங்க அதானி வில்மர் அந்த ரெண்டு நிறுவனம் சேர்ந்து அங்க கம்பெனி நடத்திட்டு இருக்காங்க.
ம். ஆமா. ஓகே.
இந்த உணவுப் பொருட்கள், எண்ணெய், இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து விற்கிறாங்க. அங்க ஒரு பெரிய லெவல்ல அந்த நிறுவனம் செயல்பட்டு இருக்கு.
ம்.
அங்க அந்த மாநிலத்தினுடைய கலால் மற்றும் வரித்துறை அவங்க போய் ரைடு நடத்திருக்காங்க அந்த நிறுவனத்துல.
ம். ஓஹோ! காங்கிரஸ்ல இருந்து, அப்ப காங்கிரஸ் அரசுல இருந்து கிட்டத்தட்ட அவங்க இதுல இருந்து ரைடு போயிருக்கு.
ஆமா, எங்க பாயிண்ட்ல இருக்கிறது இது மட்டும் தான், எங்க கைக்குள்ள இருக்கிறது.
ம்.
சரி, இங்க நாங்க ரைடு விடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படின்னு வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா.
பார்ப்போம். இந்த இதுல வந்து மத்திய அரசு வந்து ஏதாவது சொல்றாங்களான்னு. ஏன்னா இன்னைக்கும் மாநிலங்களவையில வந்து தொடர்ந்து கூச்சல் போட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க.
ஆமா.
அவர் பேசும்போதே, மோடி பேசும்போதே வந்து கூச்சல் இட்டுட்டே தான் இருந்தாங்க.
ம்.
இருந்தாலும் நான் எழுதிட்டு வந்துட்டேன், பேசிட்டு தான் போவேன்ட்டு பேசிட்டே இருந்தாரு மனுஷன்.
சும்மா 1.5 மணி நேரம் பேசினா 1.5 மணி நேரம் இவங்களும் வந்து கத்திட்டு தான் இருந்தாங்க.
ம்.
நேத்து வந்து பேசி முடிக்கும் போது அதானி அதானின்னு இவங்க தட்ட, அவங்க மோடி மோடின்னு தட்ட, Modi அப்படியே ஆயிருச்சு.
ம். ஓ! Adani versus Modi மாரி ஆயிடுச்சா?
ஆமா
ம். இந்த அமெரிக்கால வந்து ஒரு சீன பலூன் வந்து பறந்துச்சுல்ல, அத கூட இப்ப சுட்டு வீழ்த்துனாங்கல்ல.
ஆமா, இந்த உளவு பார்க்க வந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா. அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல. அந்த பலூன் வந்து இந்தியால கூட பறந்திருக்கு அப்படின்னு வந்து வாஷிங்டன் போஸ்ட்ல ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. அமெரிக்க நாளிதழ்.
ஓஹோ.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சில அமெரிக்க உயர் அதிகாரிகள்ட்ட நாங்க பேசியிருந்தோம்.
ம்.
அவங்க தான் சொன்ன தகவல்கள் தான் இது அப்படின்னு சொல்லி, ஜப்பான், வியட்நாம், இந்தியா உள்ளிட்ட பல நாடுகள்லையும் இது பறந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
அதே வச்சு நம்ம பார்க்கும்போது இங்க அந்தமான்ல ஜனவரி 6ஆம் தேதி அந்தமான் ஷீகா அப்படின்னு அங்க ஒரு மீடியா இருக்கு.
ஓஹோ.
அவங்க வந்து ஒரு போட்டோ எடுத்து போட்டிருக்காங்க.
ம்.
ஒரு வெள்ளை பலூன் வந்து போர்ட் பிளேர் மேல பறந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஜனவரி 6ஆம் தேதியே போட்டிருக்காங்க.
ஆ. ஓ.
ஒருவேளை அந்த பலூன் இந்த பலூனா இருக்குமோ அப்படிங்கிற டவுட் வந்து
நம்ம ஊர்ல இந்த பாராசூட் வெடி ஒண்ணு வைப்பாங்களே தீபாவளிக்கு, அதுதான் ஏதோ மேல பறக்குதுன்னு விட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
விட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா வந்து அது அவ்வளவு உயரத்துல பறந்துருக்கு. அது ஏதோ ஒரு சஸ்பீஷியஸான விஷயம்னு அந்த மீடியாலே அதை நோட் இது பண்ணியிருக்காங்க.
பறந்துருக்கு. ம்.
ஆனா பார்க்கணும், மேலையும் வந்து பார்க்கணும். கீழே நடக்கிறதே சில விஷயங்களை இவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க.
பார்க்கவே மாட்றாங்க.
இதுல மேல பாருங்க, கொஞ்சம் பார்த்து ஏதாவது பண்ணுங்க.
ஆமா.
ம்.
இப்படியே நம்ம சர்வதேச விஷயங்கள் போகும்போது துருக்கி பக்கம் போனோம்னா பெரும் சோகம் வந்து நம்ம தொடர்ந்துகிட்டே இருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட 16,000 பேர் வந்து இறந்துட்டாங்க துருக்கி மற்றும் சிரியாவில் ஏற்பட்ட அந்த நிலநடுக்கத்தால.
ம்.
இன்னும் அந்த பலி எண்ணிக்கை அப்படிங்கிறது அந்த இடிபாடுகள்ல இருந்து தோண்ட தோண்ட கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கு. மக்கள் என்னதான் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஒரு பக்கம் குளிர் வாட்டுது, இன்னொரு பக்கம் மழை பெய்யுது, ஒரு பக்கம் நிலநடுக்கம், வீடு கிடையாது, உறவினர்களை இறந்துட்டாங்க.
ம். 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 ரொம்ப
ஆனா இப்படிப்பட்ட ரொம்ப கொடூரமான சூழ்நிலையில அங்க இருந்துகிட்டு இருக்கு.
ஆமா, இருந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தா கூட அந்த நெகிழ்வான சம்பவங்கள் வந்து அங்க நடந்துட்டே தான் இருக்கு.
ம்.
சிரியால ஒரு சின்ன பையன் ரொம்ப பார்க்கவே கியூட்டா இருந்தான். அந்த பையனை வந்து அப்படியே அந்த மீட்பு குழுல இருந்து வந்தவங்க வந்து தூக்குற அந்த வீடியோ வந்து பயங்கர வைரலா இருக்கு.
ம்.
அந்த பையன் வந்து அவ்வளவு நேரம் அந்த இருட்டுக்குள்ள இடிபாடுக்குள்ள சிக்கி இருந்தா கூட வெளியே வரும்போது சிரிச்சுக்கிட்டே வரான், சிரிச்சுக்கிட்டே வரான்.
ம். <laughs>
அவனுக்கு வந்து நிறைய பேர் வந்து முத்தம் கொடுக்குறாங்க, அவன் திரும்ப முத்தம் கொடுக்குறான். அதை பார்க்கும்போதே வந்து ஒரு நம்பிக்கையும் தந்தது அந்த வீடியோ, ஒரு நெகிழ்வையும் வந்து தந்தது.
ம். கண்டிப்பா. இந்த மாதிரி ஒரு பெரிய கோர நிகழ்வுகள் தான் வந்து இந்த மனிதத்தின் மீது இருக்கிற அந்த நம்பிக்கையை வந்து திரும்பி நமக்கு எடுத்து காட்டுது.
ம்.
ஸோ நமக்கு என்னதான் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் சரி, அடிப்படையில அன்பு அப்படிங்கிறதுக்கு மேலதான் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்றத நமக்கு வந்து உணர்த்தி காட்டுது.
ம். கண்டிப்பா. குறுகிய பாதை இவ்வழியே டாடா ஏஸ், அம்பாசிடர், இண்டிகோ அளவுக்கு மேல் நீள அகலமுள்ள வாகனங்கள் செல்ல முடியாது. கூகுள் மேப்பை நம்ப வேண்டாம் அப்படின்ட்டு இருக்காங்க.
<laughs> எமோஷனல் டேமேஜ்ரா என்ன. While writing theory exams.
Song lyrics, அதுக்கு இடையில is was, ராசி பலன் is called as, is known as அப்படிங்கிறத சேர்த்துக்கிறாங்க.
இந்த ஒரிஜினல் ஆன்சர் வெளியே இருந்து பாவமா பாக்குது, என்னை யாரா எழுதுங்கடா அப்படின்ற மாதிரி.
ஆமா.
Engineering guys.
அதானியை பிரதமர் மோடி காப்பாற்றுகிறார் என்பது தெளிவாக தெரிகிறது. ராகுல் காந்தி.
You are too late அப்படின்றாங்க.
ஆமா. தேர்தல் ஆணையம் ஒரு நாடக கம்பெனி. சீமான்.
ஏன் உங்ககிட்ட கதை எதுவும் கேட்டாங்களா?
அதெல்லாம் நிறைய கதை வச்சிருப்பாப்லயே.
ம்.
இதோ வந்துட்டேன்.
ப்ரோ விருது யாருக்கு கொடுக்கலாம்?
யாருக்கு கொடுப்பாங்க?
ஆ.
ஏதோ வந்து ரெண்டு நீ பெரிய நடிகம்பா அப்படின்ற மாதிரிலாம் வந்து நாடாளுமன்றத்துல வந்து பயங்கரமா பேசுவார் எக்ஸ்பிரஷன்ஸோடலாம்.
ம். ம்.
ஆனா என்னன்னா, அதானி மேல நீ விசாரணை நடத்துவீங்களா மாட்டீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை தவிர்த்துட்டு எல்லாத்துக்கும் பதில் சொல்றது.
ம்.
கடந்த 10 ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சி, ஊழல் ஆட்சி, நாங்க வந்து தீவிரவாத தாக்குதல்லாம் வந்து கம்மி பண்ணியிருக்கோம், இவ்வளவு தூரம் வளர்ச்சி பண்ணியிருக்கோம், அதை பத்தி எல்லாம் பேச ரைட்டுங்க.
ம்.
இதை தான் குடியரசுத் தலைவர் உரையிலே இருந்துச்சு.
அததான் சொல்லி அதுக்கு நன்றி தானே சொல்றேன். அதனால அதுல இருக்கிறதே திரும்ப சொல்லுவேங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
அதையே எதுக்கு திரும்பி சொல்லிட்டு இருக்கீங்க? இங்க ஒரு சரி நடவடிக்கை எடுப்போம் மாட்டோம் ஒரு வார்த்தை சொல்லுங்க, அடுத்தது பார்ப்போம்னா அதை மட்டும் சொல்லாம பேசிட்டு இருக்காருல்ல.
ம். ம். ஆமா. ஆனா இன்னைக்கு 4 டிகேட்ஸ்ன்னு சொல்லிட்டாரு. எப்பயும் 40 ஆண்டுகள் தான் சொல்லியிருக்காரு. எப்பயும் 60 ஆண்டுகள்னு சொல்லுவாரு.
தப்பிச்சாருப்பா நேரு,
நேரு நேரு வந்து தப்பிச்சிட்டாரு. சரி நம்ம ரொம்ப ஓவரா நேருவே சொல்றோம் விட்டுருவோன்ட்டு 40 ஆண்டுக்கு வந்துட்டாங்க போல.
தப்பிச்சிட்டாரு. ஆமா.
ஆனா அதானியை பத்தி மட்டும் பேசல. ஏன்னா நாடாளுமன்ற குழு விசாரணை வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் சொல்றாங்க. இருந்தா கூட அதை பத்தியே அந்த வார்த்தையை பத்தியே மத்திய அரசு தரப்புல இருந்தும் எந்த விளக்கமும் இல்லை. மோடியும் அவரோட உரையிலையும் அதை பத்தி எந்த விஷயமும் இல்லை அப்படிங்கிறதுனால அவருக்கு விருது கொடுத்துடலாமா?
ஆமா, அமைதியாவே இருக்கிறனால இந்த விஷயத்துல அமைதியோ அமைதி அப்படின்ற அந்த விருதை வந்து கொடுத்துட வேண்டியதுதான் அவருக்கு.
ஆமா. ம். ம். அப்படியே கொடுத்துடலாம். அதானியும் சேர்த்து 2 பேருக்குமே அமைதியோ அமைதி அப்படிங்கிற விருதை கொடுத்துட்டு விடை பெற்றலாமா?
ஆமா. ஆமா, நன்றி.
நன்றி.